Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரெகுலராக நாங்கள் சண்டே ஆனால் எந்த சர்ச்சுக்கு வந்து போயிட்டுருக்கோம். இதை வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுட்ருக்கீங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து ஃபுல்லாக வந்து கோயிலையே வந்து கவர் பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து பெல் சிம்பிள் இருக்கும், ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோயிலுடைய மெயின் என்ட்ரன்ஸ்லேயே வந்து சேவியர் ராக் இவருடைய ஸ்டாச்சு தான் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா இவர் தான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டி முடித்தவர். இதுதான் வந்து கோயிலுடைய ஃப்ரண்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும் வியூ பார்க்கறதுக்கே. நான் ஹைதராபாத் வந்து 4 வருஷமாக சண்டே ஆனால் ரெகுலராக வந்து இந்த கோயிலுக்கு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இதை நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதனால் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆரோக்கிய அன்னை ஆலயம் மிகப்பெரிய அளவில் வந்து கட்டியிருக்காங்க இங்கே ஹைதராபாத்தில். கரெக்டான லொக்கேஷன் வந்து கைத்ராபாத். நீங்கள் மேப்பில் வந்து சர்ச் பண்ணும்போது shrine of our lady of health Hyderabad அப்படின்னு போட்டால் டேரெக்டாக வந்து இந்த கோயில் வந்து காட்டிடுவாங்க. அவ்வளோ பெரிய கோயில் இது. அடுத்து இது வந்து லெஃப்ட் சைடில் வந்து இயேசுவோடைய அந்த சிலுவை சிற்பம் வந்து வச்சுருப்பாங்க. பெரிய கொடிமரம் வச்சுருப்பாங்க. கொடிமரத்தில் வந்து ஆவி மரியா அப்படின்றத வந்து போர்டு வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து கெபியும் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், மாதாவுடைய கெபி. இங்கே வந்து கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணோன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டில் நம்ம வந்து இருக்கலாம். இந்த கோயிலுடைய வரலாறை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த கோயில் வந்து ஆக்டோகனல் ஷேப்பில் இருக்கும். அதாவது 8 கோணல் வடிவில் வந்து கட்டியிருப்பாங்க. உலக அளவில் இந்த ஆசியா கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம மாதா கோயில் தான் வந்து உலக அளவுலேயே வந்து ஆக்டோகனல் 8 கோண வடிவில் வந்து கட்டியிருக்கிறதா வந்து இங்கே உள்ள ஆட்கள் வந்து சொன்னாங்க. ஸோ அதையுமே நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கோயிலை சுற்றி நிறைய இடம் இருக்கும். மெயினாக வந்து கோயிலுக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மைண்டு வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வார வாரம் நான் வந்து இங்கே கண்டிப்பாக சண்டே ஆனால் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வீக் வந்து ரொம்ப பாசிட்டிவாக போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து தொடங்குவேன். ரொம்ப சூப்பரான ஒரு கோயில், கண்டிப்பாக வேணுன்றவங்க விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ மக்கள் வராங்கன்னு பார்த்தீங்களா? நிறைய மக்கள் வருவாங்க. சண்டே வந்து மொத்தம் 3 லாங்குவேஜில் வந்து மாஸ் வந்து நடக்கும். தெலுங்கு, தமிழ், இங்கிலீஷ். ஸோ இந்த 3 லாங்குவேஜ்லேயுமே கண்டிப்பாக வந்து ப்ரேயர் வந்து நடக்கும். நான் வந்து தமிழ் மாஸ்க்கு தான் வந்து நான் ரெகுலராக நாங்கள் போகிறது. அதுக்கு முன்னாடியே வந்து தெலுங்கு மாஸ் வந்து நடந்து முடிஞ்சிடும். இங்கிலீஷ் மாஸ் வந்து மொத்தம் 3 மாஸ் நடக்கும். ஸோ மார்னிங் 7:15க்கு தெலுங்கு மாஸ், 8:30க்கு தமிழ் மாஸ், 9:45க்கு இங்கிலீஷ் மாஸு, 12 ஓ கிளாக்குக்கு இங்கிலீஷ் மாஸு, ஈவினிங் 6 ஓ கிளாக்குக்கு வந்து இங்கிலீஷ் மாஸு. ஸோ இப்படி தான் ரெகுலராக சண்டே ஆனால் வந்து மாஸ் நடக்கும்.
ஒரு மாஸ் நம்மளால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா வருத்தப்படவே வேணாம். ஏன்னா சண்டே ரெகுலராக மாஸ் நடக்கிறதுனால டைம் சேஞ்ச் பண்ணி கூட நம்ம வந்துக்கலாம். நானுமே வந்து தமிழ் மாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா வராமலாம் இருக்க மாட்டேன். மீதி இருக்கிற மாஸ்லாம் வந்து கண்டிப்பாக எப்படியாவது அட்டன் பண்ணிடுவேன். உலகளவில் இவ்வளோ ஒரு பெரிய கோயிலை கட்டினவர் யார் அப்படின்னா சேவியர் ராக். 1959ஆம் ஆண்டு இந்த கோயிலை முழுசாக வந்து கட்டி முடிச்சிருக்காரு. இப்படி இந்த கோயிலை பற்றின வரலாறுகள் ஏகப்பட்டது இருக்குது. நீங்களுமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் நம்ம என்ன வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும். இது 4 வருஷமாக நான் வந்து உணர்ந்த ஒரு மிகப்பெரிய விஷயம். மாதா கிட்ட நான் என்ன கேட்டாலுமே கண்டிப்பாக வந்து கிடைக்கும். செப்டம்பர் 8 ஆரோக்கிய அன்னை மாதாவுடைய பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு வந்து காலடி கூட நம்மளால் வைக்க முடியாது இந்த கோயிலில். அவ்வளோ மக்கள் வருவாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஸோ நாங்கள் 4 வருஷமாக தொடர்ந்து மாதாவுடைய கோயிலில் திருவிழாவை வந்து அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிட்டு தான் இருக்குது. ஸோ முக்கியமாக நிறைய பேர் என்கிட்ட லொக்கேஷன் கேட்டவங்க எல்லாருக்கும் இப்போ டீட்டெயிலாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ண முடியும். சண்டே மட்டும் கிடையாது, ரெகுலராக நீங்கள் வந்து கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் நீங்கள் வரலாம், மார்னிங் வரலாம், ஆஃப்டர்நூன் வரலாம். எப்பயுமே கோயில் வந்து திறந்து தான் இருக்கும். ஒரு சில ஸ்பெஷல் மாசஸ்லாம் கூட இந்த கோயிலில் வந்து நடக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலை வந்து ஃபுல் ரவுண்ட் அடித்து ஒரு ஒரு ஷூட்டாக கிளியராக எடுத்து உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் பாப்பா கண்டிப்பாக இந்த குழந்தை இயேசுவாண்ட கண்டிப்பாக வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவோம். ஏன்னா குழந்தை இயேசு பக்கத்தில் ஒரு பெரிய கார்டன் செட்டப்பில் வந்து வச்சுருப்பாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வெளியூரில் நம்ம வந்திருக்கோம், நம்ம தமிழ் மாதம் நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹைதராபாத்தில் இருக்க ஆரோக்கிய அன்னைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நானுமே ஃபஸ்ட்டு வரும்போது அப்படி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இவ்வளோ பெரிய கோயில் இருக்கிறது தெரிய வந்துச்சு. ஸோ ரெகுலராக நானுமே வந்து போயிட்டுருக்கேன். தமிழ் மாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே ஹைதராபாத்தில் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் நடக்குது. மீதி கோயில் எல்லாமே விசிட் பண்ணி பார்த்தேன். அங்கே எல்லாமே தெலுங்கு, ஹிந்தி, அதுக்கப்புறமா வந்து இங்கிலீஷ் இந்த மாதிரிலாம் தான் நடக்குது. இந்த ஒரு கோயிலில் தமிழ் மாஸ் நடக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.